போர் அடிக்குது, எனக்கு மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, எனக்கு மன உளைச்சல் இருக்குது, எனக்கு இது வந்து பிடிக்கலை அப்படின்னு சொல்லி டூர் போவாங்க. வேலை பிடிக்கல அப்படின்னு சொல்லி, வேலை பிடிக்கல எனக்கு அந்த ஒரு பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, வேலை ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம நிறையா கேள்விப்பட்டிருப்போம். கே நம்ம கூட அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலாம். அதனால் அவங்க வந்து மைண்டை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்காக டிவி பார்க்குறது, மொபைல் பார்க்குறது, அல்லது ஃப்ரெண்ட்ஸை போய் மீட் பண்ணுறது. அப்படி ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணும்போது வேறு பழக்கங்கள், தவறான பழக்கங்கள் நிறையா கற்றுக்கிறது, மைண்ட் ஃப்ரீ பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி நிறையா ட்ரை பண்ணுவாங்க. நிறையா விஷயங்கள் நடக்கும். இது வந்து இதுக்கெலாம் என்ன காரணம், என்ன விஷயங்கள் அப்படின்றத சொல்ல வரல. இங்கே இங்கே நம்ம வந்து நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மெயினாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஒரு வேலையை நமக்கு பிடிக்கல, வேலையில் ஸ்ட்ரெஸ் வருது அப்படின்னா நமக்கு அந்த வேலை பிடிக்கலன்னு அர்த்தம். பிஸ்னஸ் வந்து நமக்கு வந்து ரொம்ப அழுத்தத்தை கொடுக்குது அப்படின்னா நம்ம அதை விரும்பி செய்யலை அப்படின்னு அர்த்தம். அதை நம்ம வந்து இன்வால்மெண்ட்டாக செய்யலை அப்படின்றது தான் அவங்க சொல்ல வராங்க. நான் கேட்ட வரைக்கும் என்னுடைய பிஸ்னஸ் மாஸ்டர் சொன்ன விஷயங்கள் வந்து இதுதான். அப்போ அந்த அந்த வேலை வந்து அவங்களுக்கு மன அமைதியை கொடுக்கல அப்படின்னா அவங்க பிடிக்காமல் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பிஸ்னஸில் இன்வால்மெண்ட்டாக இருக்க முடியல, அந்த வேலையில் இன்வால்மெண்ட்டாக இருக்க முடியல, அந்த வேலையை நான் முழுசாக முடிச்சு கொடுக்க முடியல அப்படின்னா அதெல்லாம் வந்து அவங்க பிடிக்காமல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம் அப்படின்னாங்க. நம்ம வேலையை பிடிச்சு பார்க்குறோமா, நமக்கு போர் அடிக்காது, ஸ்ட்ரெஸ் வராது, மன அமைதி இல்லாமல் மன உளைச்சல் வராது, இன்வால்மெண்ட் நேரமே போதாது, நம்ம இன்வால்மெண்ட்டாக பண்ணிகிட்ருப்போம், இன்வால்மெண்ட்டாக அதை பார்த்துட்ருப்போம். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா? ஒரு நபர் மன அமைதியாக இருக்கணும், மற்றவங்களுக்கு ஹெல்ப்பான ஒரு விஷயம், அதை இன்வால்மெண்ட்டாக ஒரு வேலையை பார்க்கணும், அது மற்றவங்களுக்கு ஹெல்ப் ஆகும், அது வந்து மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கணும். ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, அந்த ப்ராஜெக்டை அன்னைக்கு முடிச்சாகணும், அன்னைக்கு முடிச்சாகணும் அப்படின்னு வந்து அந்த டீம் லீடர் சொல்லியிருக்கலாம், ஹெச்ஆர் சொல்லியிருக்கலாம், யார் வேணாலும் அதை சொல்லியிருக்கலாம். அன்னைக்கு அந்த வேலையை முடிக்க முடியல முடியலை அப்படின்னா அதை இன்வால்மெண்ட்டாக நம்ம பண்ணல அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அது பிடிக்காமல் நம்ம செய்கிறோம். வெறும் பணத்துக்காக ஒர்க் பண்ணுற ஒரு நபராக இருந்தால் இந்த விஷயங்கள் தான் நடக்கும். இதுக்காக தான் அவங்க வெளியில் தேடி போகிறாங்க. இது அது எனக்கு இங்கே கிடைக்குமா, அங்கே கிடைக்குமா, தவறான பழக்கங்கள், இதெல்லாம் முக்கிய காரணம். அது பிடிச்ச வேலையாக பார்க்குறதில்ல, பிடிக்காத வேலையை பார்க்குறதுனால மேபி அந்த மாதிரி இருக்கலாம். ஆ இந்த விஷயங்கள்லாம் இருக்கா நம்ம வேலையில்? இந்த விஷயங்கள்லாம் இருக்கா? பிடிச்சி நம்ம ஒரு வேலையை பார்க்குறோமா? அந்த வேலை நமக்கு மன அமைதியாகவும் ஹாப்பியாகவும் இருக்கா? அந்த வேலையை பார்க்கும்போது நேரங்காலம் தெரியாமல் நம்ம வேலை பார்த்துட்ருக்கோமா? அல்லது அது வந்து அந்த நம்ம செய்கிற விஷயங்கள் மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
மற்றவங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணுதா? அது மூலியமாக நமக்கு பணம் கிடைக்குதா? இங்கே பேசிக்காக எனக்கு பணம் கிடைக்குது, அதனால் நான் இந்த வேலையை பார்க்குறேன். அந்த வேலை எனக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலைனாலும், எனக்கு மன உளைச்சல் கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும், எனக்கு எனக்கு எப்படா அந்த வேலை முடியும் அப்படின்னு நினச்சி நான் வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா, அது கடைசி வரைக்கும் பணத்தை தான் கொடுக்குமே தவிர நம்மளுக்கு மன அமைதியோ அல்லது சந்தோஷத்தையோ கொடுக்க போகிறது இல்லை அப்படின்றது தான். அதுக்கு நம்ம வெளியில் வே எதையோ ஒன்று தேடி போகணும். அதனால் நமக்கு பாதிப்பு தான் வரும். அது நண்பர்கள், தவறான நண்பர்கள் பழக்கமாகவும் இருக்கலாம், தவறான பழக்க வழக்கங்களாகவும் இருக்கலாம். அது டிவி, மொபைல் எது வேணாலும் அதில் நிம்மதி கிடைக்க போகிறதில்லன்றது நமக்கு தெரியாது. நம்ம நேரத்தை கடத்தணும், கவனத்தை திருப்பணும் அப்படின்றது தான். எது பிடிச்சிருக்கோ, விவசாயம் பண்ணுறது பிடிச்சிருக்கு, அதனால தான் அந்த விவசாயி வந்து எப்பயுமே அந்த விவசாயத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கார். எனக்கு சர்வ், அதனால மற்றவங்களுக்கு பரிமாறுறது, உணவு கொடுக்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால அவர் செய்கிறார். நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம பார்க்குறோமா? ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? மைண்டு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கா? பிடிச்ச வேலையை பார்த்தோம் ஜஸ்ட் ஒரு ஒரு மணி நேரம். சில பேருக்கு சமைக்கிறது பிடிக்கலாம், சில பேர் யார்ட்டையாவது பேசிகிட்டு இருக்கிறது பிடிக்கலாம், சில நேரம் விளையாடுறது பிடிச்சிருக்கலாம், சில பேருக்கு வந்து அது வந்து அவங்க டிரைவ் பண்ணுறது பிடிச்சிருக்கலாம், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது பிடிச்சிருக்கலாம். அப்போ அந்த விஷயங்களுக்குள்ளே நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இந்த மாதிரி ஒதுக்கியிருக்கோமா? அதையே வந்து வேலையாக மாற்றுறதுக்கு நம்ம ஏதாவது முயற்சி பண்ணலாமா? ஆ நம்ம உடனே மாற்ற போகிறதில்ல. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு டைம் கொடுத்து டைம் கொடுத்து அது மூலியமாக ஏதாவது இன்கம் வர மாதிரியான ஒரு ஸ்டெப் எடுத்து அதை நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ட்ரஸ்ட்ஃபுல்லான விஷயங்கள், ட்ரஸ்ட்ஃபுல்லான வேலை, இது எல்லாமே ஒதுக்கிட்டே வந்துட முடியும். இந்த விஷயங்கள் எனக்கு என்னுடைய மாஸ்டர் சொன்னது. இப்படி ஒரு வேலையில் நம்ம இருக்கோமா? இப்படி ஒரு பிஸ்னஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோமா?